அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நடந்து முடிஞ்ச TNPSC Group two ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்ட இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாடு நிர்வாகம் அலகு ஐந்து அந்த கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். மொத்தம் பதினைந்து கேள்விகள் வித்து புக் ப்ரூஃபோடு பார்ப்போம். வாங்க ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். பின்வரும் திட்டங்கள் மற்றும் கருத்துக்களை அதன் தொடர்புடைய பெயர்களுடன் சரியாக பொருத்தவும். ரயத்வாரி தாமஸ் முன்ரோ மற்றும் பிரான்சிஸ் எல்லிஸ். பஞ்சமர் பள்ளிகளை ஆதி திராவிடர் என அழைப்பது அயோத்தியதாசர் மற்றும் சிங்காரவேலர். ஆணாதிக்கத்தை பேரினவாதத்தை எதிர்த்த தலைவர் நமக்கு தெரிஞ்சதுதான் பெரியார். நீதி கோட்பாடு ஜான் ரால்ஸ். சமூக நீதி அந்த டாப்பிக்கில் வந்து கேட்டிருக்காங்க. இது லெவன்த் அரசியலமைப்பு பாடம் பதிமூணு சமூக நீதியிலிருந்து கேட்டிருக்காங்க புக் ப்ரூஃபாக. அயோத்தியதாசர் மற்றும் சிங்காரவேலர்கள் தான் பஞ்சமர் பள்ளிகள் என அழைப்பதை ஆதிதிராவிடர் பள்ளிகள் என அழைக்கப்பட வேண்டும் என்று கூறினார்கள். ஜான் ரால்ஸ் தான் நீதி கோட்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் சொல்லியிருப்பார். தமிழ்நாட்டில் உள்ள மி முக்கிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆதாரம் காற்றாலை தான். இது ஈஸியான கொஷினுங்க. மற்றது எல்லாமே புதுப்பிக்க இயலாத எரிசக்தி இப்படி கேட்டிருக்காங்க. Twelfth economy unit eleven Tamil Nadu economics அந்த புக்கில் இருக்குது. இந்திய அளவில் தமிழ்நாடு அதிக அளவு காற்றுவழி மின்சாரம் தயாரிக்கும் கட்டமைப்பை கொண்ட மாநிலமாக உள்ளது. இந்தியாவிலேயே அதிக அளவு காற்றாலைகளை கொண்டுள்ள மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது. இது ஜென்ரலாக ஒரு கொஷின் தான். பின்வருவனவற்றுள் தவறாக இணைக்கப்பட்டுள்ளது இது? கோயம்புத்தூர் இந்தியாவின் மான்செஸ்டர், மதுரை தமிழ்நாட்டின் பண்பாட்டு தலைநகரம். இது ரெண்டும் கரெக்டு. நாமக்கல் எக் சிட்டி, தஞ்சாவூர் தமிழகத்தின் நெற்களஞ்சியம். இது டென்த்து புவியியல் பாடம் ஐந்து இந்திய வளங்கள் இதிலிருந்து கேட்டிருக்காங்க. கோயம்புத்தூரில் அதிக எண்ணிக்கையில் பருத்தி நெசவாளர்கள் உள்ளன. இதனால் கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுகிறது. மதுரை அதன் நீண்ட வரலாறு, பண்டைய சங்கத்துடனான தொடர்பு மற்றும் வளமான கலாச்சார பண் பாரம்பரியம், குறிப்பான தாய்மொழி மற்றும் இலக்கியத்துடனான தொடர்பு காரணமாக தமிழ்நாட்டின் கலாச்சார தலைநகரமாக பரவலாக கருதப்படுகிறது. அடுத்தது சரியான பொருத்தங்கள். ரயத்வாரி முறை தான் தாமஸ் முன்ரோ, இரும்பு பாதை இணைப்பு டல்ஹௌசி, இது ரெண்டும் கரெக்டு. நிரந்தர நிலவரி திட்டம் இது இது அப்படியே இன்டர்சேஞ்ச் ஆகுங்க. கார்ன்வாலிஸ் பிரபு, வங்கப்பிரிவினை கர்சன் பிரபு. இதுதான் எயித்து சமூக அறிவியலில் கொடுத்துருப்பாங்க. நிலையான நிலவரி திட்டம் கார்ன்வாலிஸ் தான் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணில் கொண்டு வந்திருப்பார். வங்க பிரிவினை தான் இந்து முஸ்லீம் பிரிவினை அப்படின்னு சொல்லிடுவாங்க. வங்க வங்காளிகளின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தி தேசியவாத இயக்கத்தை வலுவிழக்க செய்வதே வங்க பிரிவினைக்கான நோக்கம் என்று வெளிப்படையாக தெரிவிக்கப்பட்டது. கர்சன் பிரபு அப்போ கவர்னர் ஜெனரலாக இருப்பார். கீழ்காணும் நிலையான வளர்ச்சி இலக்குகளை பட்டியல் ஒன்று மற்றும் பட்டியல் ரெண்டுடன் பொருத்துக. இலக்கு ஆறு என்ன சொல்லுதுன்னா சுத்தமான நீர் மற்றும் சுகாதாரம். இலக்கு பதினொன்று நிலையான நகர்ப்புறங்கள் மற்றும் சமூகங்கள். பதினான்கு தண்ணீருக்கு உள்ளே வாழும் உயிரினங்கள். பதினைந்து நிலத்தில் வாழும் உயிரினங்கள். ஆப்ஷன் டி. இது ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டிகேட்டர்ஸ் அந்த டாப்பிக்லேருந்து கேட்டிருக்காங்க.
இலக்கு ஆறு clean water and sanitation, sustainable cities and communities eleven, life below water பதினான்கு, லைஃப் ஆன் லேண்ட் பதினஞ்சு. நிதி ஆயோக்கின் எஸ்டிஜி இந்திய குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு தரவரிசைப்படி பின்வரும் மாநிலங்களை வரிசைப்படுத்தவும். உத்தராகண்ட் ஃபஸ்ட்டு வரும், செகண்டு கேரளா, மூன்றாவது தமிழ்நாடு, கடைசியாக தான் கோவா. இது இண்டிகேட்டர்ஸ் தான் வரும். பார்த்திங்கன்னா உத்தரகாண்ட், கேரளா, தமிழ்நாடு, கோவா, அடுத்து ஹிமாச்சல், பஞ்சாப், சிக்கிம் அப்படின்னு போகுது. அடுத்தது நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு திட்டத்தின் கீழ் விபத்து நடைபெற்ற முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் பணமில்லா சிகிச்சைக்கான உச்சவரம்பு ஒரு நபருக்கு ரூ இரண்டு லட்சம் ஆகும். இது ஸ்டேட் ஸ்கீம்ஸ், தமிழ்நாடு ஸ்கீம்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க. குறைந்தபட்ச செலவில் சிகிச்சை, பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதிகபட்சமாக இரண்டு லட்சம் வரை இலவச மருத்துவ சிகிச்சை அளிக்கப்படுகிறது. நாற்பத்தெட்டு மணி நேரம்ங்கிறது நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு இரண்டு நாள் அதிலே வந்துடும், ஸ்கீம் பேர்லேயே வந்துடும். நேஷ்னல் ஹெல்த் சர்வீஸ் இது correct, N H S. Primary health centre இது correct. Central bureau of health insurance வராது. அடுத்தது national rural health mission, real me real health mission இருக்குது, இதுவும் தவறு. அடுத்து பார்த்திங்கன்னா primary health centre, national health service, சிபிஹெச்ஐனா central bureau of health intelligence, என்ஆர்ஹெச்எம்னா national rural health mission. தமிழ்நாட்டின் கிராமப்புறங்களில் வாழும் மக்களின் வாழ்க்கை தரம் மேம்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு கிராமப்புற வாழ்விட மேம்பாட்டு திட்டம் என்ற முதன்மை திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. கூற்று காரணம் இரண்டும் சரி, கூற்றிற்கு காரணம் சரியான விளக்கமாகும். இது பொதுவான ஒன்று தான். கிராமப்புற வாழ்விட மேம்பாட்டு திட்டம்னா தாய் ஸ்கீம் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு மாநில அரசு முயற்சியாகும். இது மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து வாழ்விடங்களுக்கும் அத்தியாவசிய அடிப்படை கட்டமைப்பை வழங்குவதற்கும் பழங்குடியினர், பட்டியல் சாதியினர் மற்றும் புதிதாக வளர்ந்த பகுதிகளில் குறிப்பாக கவனம் செலுத்துவதற்காகவும் அறிமுகப்படுத்தப்பட்டது. அடிப்படை வசதிகளை வழங்குறது இதனுடைய ஸ்கீமுடைய முக்கிய இது. மதி பஜார் சுய உதவி குழு, பசுமை வீடுகள் திட்டம், சுத்தமான எரிசக்தி, நான் முதல்வன் திட்டம், திறன் மேம்பாடு, அஜ்விகா வறுமை ஒழிப்பு. இது வந்துட்டு ஒரு டவுட்டாகவே இருக்குங்க. அஜ்விகா வந்துட்டு வறுமை ஒழிப்புலேயும் வரும், சுய உதவி குழுவிலையும் வரும். பசுமை வீடுகள் சுத்தமான எரிசக்திக்கு வராது, அது சூரிய மின்சக்தி அதுக்கு தான் வரும். நான் முதல்வனா ஸ்கில் டெவலப்மெண்ட்டு. பட் ஒரு ஓரளவு பார்க்கும்போது அதான் பார்த்தீங்கன்னா அஜீவிகா வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. சுய உதவிக்குழு மற்றும் கிராமப்புற ஏழைகளுக்கு கூட்டமைப்பு நிறுவனங்களை உருவாக்குவதன் மூலம் வறுமையை குறைப்பதால் அவர்களின் நிதி சேவைகளுக்கான அழுகையை மேம்படுத்துதல் மற்றும் நிலையான வாழ்வாதாரத்தை மேம்படுத்துதல் ஆகியவை அதன் நோக்கம்ங்கிறாங்க. சுய உதவிக்குழுவும் வரும், வறுமை ஒழிக்கும் வரும். பசுமை வீடு திட்டம் நமக்கு தெரிஞ்சது தான். குடிசைகளுக்கு மாற்றாக வீடு வழங்குவது முதலமைச்சரின் மின்சக்தியின் கூடிய பசுமை வீடு திட்டம்.
அடுத்தது தமிழ்நாட்டில் உள்ள குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் பற்றி பின்வரும் கூற்றுகளில் எது சரியானவை? உதயம் பதிவுகளில் தமிழ்நாடு இந்தியாவில் மூன்றாவது இடத்தில் உள்ளது. இது தவறு. ஃபஸ்ட்டு நம்ம தான். மாநிலத்தின் முப்பது சதவீதம் தொழில் முனைவோர் பெண்கள். கோயம்புத்தூர் தான் மாநிலத்திலேயே அதிக குறு சிறு நடுத்தர நிறுவனங்கள் உள்ளன. இது பார்த்திங்கன்னா லெவன்த்து பொருளாதாரம் பாடம் பதினொன்று தமிழ்நாடு பொருளாதாரம் அதில் இருக்குது. குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களில் தமிழ்நாடு பதினைந்து புள்ளி ஏழு சதவீதத்துடன் தேசிய அளவில் முதலிடத்தில் உள்ளது. ஆறு புள்ளி எண்பத்தொம்பது லட்சம் பதிவு செய்யப்பட்ட குறு சிறு நடுத்தர நிறுவனங்கள் உள்ளன. இவை எட்டாயிரம் வகையான பொருட்களை முப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் முதலீட்டில் உற்பத்தி செய்கின்றன. இந்தியாவில் திறந்த வெளி மலம் கழிப்பதை ஸ்வச் பாரத் மிஷன் மூலம் திடக்கழிவு மேலாண்மை மேம்படுத்துவதற்கு மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் என்னென்னா பொது சுகாதாரத்தை மேம்படுத்துதல், தூய்மை கலாச்சாரத்தை வளர்ப்பது. இது நமக்கு தெரிஞ்சது தாங்க. ஸ்வச் பாரத் மிஷன்னா சுகாதார திட்டம் தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டுக்குள் தூய்மையான இந்தியாவை உருவாக்க முயலும் ஒரு மிகப்பெரிய மக்கள் இயக்கம். இது ரெண்டாயிரத்தி பதினாலில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அஞ்சு வருஷம் இதுக்கான டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது பொது பெண்களின் நலனுக்காக தமிழ்நாடு அரசு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை செயல்படுத்தியது. பின்வருவனவற்றுள் எந்த காரணம் இந்த திட்டத்திற்கு நியாயமான விளக்கமாகும்? உலக பாலின இடைவெளி அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி ஆண்டு வருமானத்தில் பாலின வேறுபாடு உள்ளது. பெண்களின் எண்ணற்ற மணி நேர அமைதியான உழைப்பை அங்கீகரித்தல். இது ரெண்டும் தான் இதுக்கு பின்புலமாக இருந்திருக்கும். பெண்களின் ஏழ்மை இது வந்துட்டு கிடையாது. கிராமப்புற பெண்களின் மேம்பாடு ஏன்னா நகர்ப்புறத்துலேயும் கொடுக்குறாங்க. பெண்களின் ஏழ்மையான சமூக நிலையை மாற்ற இதுவும் கிடையாது. அடுத்தது தேசிய விவசாய சந்தை இணைய முகைப்பின் நோக்கம் விவசாய பொருட்களுக்கு ஒரு ஒருங்கிணைந்த தேசிய மெய்நிகர் சந்தையை உருவாக்குவது, சிறந்த விலையை பெறுவதற்கு விவசாயிகளுக்கு உதவுவது, விவசாயிகளுக்கு சந்தைப்படுத்துதல் வழிகளை வழங்குவது. ஆப்ஷன் டி எல்லாமே தான் வரும். இ நாம் இ நாம் என்பது மின்னணு தேசிய வேளாண் சந்தை. வேளாண் விளைபொருட்கள் சந்தை குழு மண்டிகளை இணைப்பதன் மூலம் விவசாய பொருட்களுக்கான ஒருங்கிணைந்த தேசிய சந்தையை உருவாக்குவதற்காக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்திய அரசாங்கத்தால் தொடங்கப்பட்ட ஒரு திட்டம். இந்திய இந்த தளம் விவசாயிகள், வர்த்தகர்கள், வாங்குபவர்கள் மற்றும் செயல்களில் வெளிப்படையான மற்றும் போட்டித்தன்மை வாய்ந்த ஆன்லைன் விலையை கண்டறிதல், ஆன்லைன் கட்டணம் செலுத்துதல், விவசாயிகளின் கணக்குகளில் நேரடி மின்கட்டண தீர்வுகளுக்கான பொதுவான ஆன்லைன் தளத்தை வழங்குகிறது. இது இடைத்தரகர்களை தவிர்த்து பரிவர்த்தனை செலவுகளை குறைக்க உதவுகிறது. தேசிய திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் குறிக்கோள் அல்லது குறிக்கோள்கள் என்னென்னு கேட்குறாங்க. பொருளாதார சுதந்திரம் மூலமாக மகளிர் மேம்பாடு அடைய செய்வது. இது தவறு. பொதுவாக இது எல்லாருக்குமான ஸ்கீம். நாடு முழுவதும் உள்ள இளைஞர்களை திறன் மேம்பாடு அடைய பயிற்சி திட்டங்களை அளிப்பது, திறன் மேம்பாட்டு சான்றிதழ் பெற்றவர்களுக்கு பண விருதுகள் வழங்கி வேலைவாய்ப்பை அதிகப்படுத்துவது, நாட்டின் உழைப்பாளர்கள் உற்பத்தி திறனை அதிகப்படுத்துவது.
தேசிய திறன் மேம்பாட்டுக் கழகம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறுவப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நிறுவனங்கள் சட்டத்தின் பிரிவு இருபத்தைந்தின் கீழ் நிதியமைச்சகத்தால் அமைக்கப்பட்ட ஒரு லாப நோக்கமற்ற நிறுவனம். பெரிய தரமான மற்றும் லாப நோக்கமற்ற தொழிற்கல்வி நிறுவனங்களை உருவாக்குவதை ஊக்குவிப்பதன் மூலம் திறன் மேம்பாட்டை மேம்படுத்துவதை என்எஸ்டிசி நோக்கமாக கொண்டுள்ளது. அளவிடக்கூடிய மற்றும் லாபகரமான தொழில் பயிற்சி முயற்சிகளை உருவாக்க நிதி வழங்குகிறது. பொதுவாக இது வந்துட்டு ஒரு திறன் மேம்பாட்டு நிறுவனம். அவ்வளோதாங்க இது. Thank you for வாட்சிங்.